ஜம்மு காஷ்மீரில் உள்ள சர்வதேச எல்லையில் பாகிஸ்தான் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளால் தாக்குதல் நடத்தியதில் உயிரிழப்பு ஏற்படவில்லை என்று தகவல் வெளியாக இருக்கிறது. கூடுதல் தகவல்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் யோகேஸ்வரன், எல்லை பகுதியில் பாகிஸ்தான் ட்ரோன்கள் தாக்குதலில் உயிரிழப்பு ஏற்படவில்லை என்று பாதுகாப்புத்துறை தெரிவித்திருக்கிறது. கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், ஜம்மு காஷ்மீர் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல எல்லையோர 4 மாநிலங்கள் மீது பாகிஸ்தான் வான்வெளி தாக்குதல்களை நடத்தி இருந்த நிலையில சில மணி நேர தாக்குதல்களுக்கு பிறகு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தரப்புல இருந்து ஒரு அதிகாரப்பூர்வ செய்தி அறிக்கை நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்துடைய செய்தி தொடர்பாளர் என்ன தெரிவித்திருக்கிறார் என்றால், இந்தியாவினுடைய ஜம்மு, பதான்கோட் மற்றும் உதம்பூர் ஆகிய இடங்கள்ல ராணுவ நிலையங்களை குறிவைத்து இன்று இரவுல சர்வதேச எல்லை கோடு பகுதிகளில் இருந்து தாக்குதல் என்பது ட்ரோன் தாக்குதல் நடைபெற்றது என்றும், அந்த ட்ரோன் தாக்குதல்கள் என்பது வான்வெளியிலே இந்திய பாதுகாப்பு கட்டமைப்புகளால் முறியடிக்கப்பட்டது அப்படின்ற விஷயங்களை இந்திய பாதுகாப்புத்துறை அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்துல பாகிஸ்தான் நடத்தி இருக்கக்கூடிய ட்ரோன் அல்லது ஏவுகணை தாக்குதல் காரணமாக உயிரிழப்போ பொருட்சேதமோ ஏற்படவில்லை அப்படின்ற விஷயத்தையும் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். சரியா இப்ப மணி 10:58, இதுல இருந்து ஒரு 12 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் இந்த பாதுகாப்புத்துறையினுடைய அதிகாரப்பூர்வ செய்தி நமக்கு கிடைக்கப்பட்டது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா 10:48க்கு நமக்கு இந்த அதிகாரப்பூர்வ செய்தி அறிக்கை கிடைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இரவு 10:48 மணிக்கு இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வ அறிக்கையின் அடிப்படையில ஜம்மு மற்றும் பதான்கோட், உதம்பூர் ஆகிய இடங்கள்ல இருக்கக்கூடிய ராணுவ பேஸ், அதாவது ராணுவங்களுடைய முகாம்களை குறிவைத்து தான் இந்த ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டது அப்படின்ற பாதுகாப்புத்துறையினர் உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. ஆனா வான் பாதுகாப்பு கட்டமைப்புகள் காரணமாக அந்த ட்ரோன்கள் என்பது தாக்குதல் நடத்துவதற்கு முன்பாகவே அழிக்கப்பட்டது என்றும், இந்த ட்ரோன் தாக்குதல் காரணமாகவோ அல்லது எதிர் தாக்குதல் காரணமாகவோ பொருட்சேதமோ அல்லது உயிரிழப்போ ஏற்படவில்லை அப்படின்றத மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் அதிகாரப்பூர்வ தகவல்கள் மூலமாக பதிவு செஞ்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், ஏன்னா எல்லை பகுதிகளில் அங்கு நடக்கக்கூடிய அந்த பதற்றமான சூழலை நம்மளால உணர முடியுதே தவிர அங்கு ஏதேனும் அசம்பாவிதங்கள் ஏற்பட்டிருக்கா அப்படின்றத இன்னும் சரிபார்க்க முடியவில்லை. இந்த நிலையிலே மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகமானது அவர்களுடைய அதிகாரப்பூர்வ தகவலின் மூலமாக உயிரிழப்பு அல்லது பொருள் சேதம் ஏற்படவில்லை அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. சரியா இரவு 10:48 மணிக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வழங்கியிருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வ தகவலின் அடிப்படையிலே இந்த தகவல் அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் இன்னும் முக்கியமான தகவல்களை வழங்குவார்கள். அப்போது இந்த விவரங்கள் மேலாதிக்க விவரங்களாக உயிரிழப்போ அல்லது பொருட்சேதமோ ஏற்பட்டிருக்கிறதா, அது பாதுகாப்புத்துறை கண்டறிந்திருக்கிறதா என்ற விவரங்கள் எல்லாம் அதில் பதிவு செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வினோத்.
யோகேஸ்வரன், அண்மை தகவலுக்கு நன்றி. தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்கள்.